இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் குரு, சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன், சிம்மத்தில் ராகு, துலாத்தில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, கேது. ஜாதகருக்கு 15 வயது ஆகும்போது கோச்சார சனி சிம்மத்துக்கு வருகின்றார். இந்த காலகட்டத்தில் மைசூரில் உள்ள சாரணர் பிரிவில் இணைகின்றார். கோச்சார குரு கடகத்துக்கு வரும்போது பிறந்த ஜாதகத்தில் உள்ள சந்திரனை தொடர்பு கொள்கின்றார். இந்த காலகட்டத்தில் ஜாதகர் வீட்டை விட்டு செல்கின்றார். புதனுக்கு 11இல் சனி பிளஸ் கேது இருக்கின்றார், 7இல் செவ்வாய் இருக்கின்றார். அதனால் இவரது படிப்பை இடையில் விட்டு விடுகின்றார். அதாவது இந்த ஜாதகர் தன்னுடைய படிப்பை இடையில் விட்டு விடுகின்றார். 19 வயது ஆகும்போது சனி துலாத்துக்கு வரும்போது அங்கு செவ்வாய் கேதுவின் தொடர்போடு இருக்கின்றார். இப்போ சனியும் வந்து இணைகின்றார், சாரணராக வெளியேறுகின்றார். 20 வயது ஆகும்போது கோச்சார குரு தனுசுக்கு வருகின்றார். குரு பிளஸ் சூரியன் பிளஸ் சுக்கிரன் பிளஸ் புதன் பிளஸ் ராகு தொடர்பு சிம்மத்துக்கு வருகிறது. இதன் காரணமாக நாடக கம்பெனியில் இணைகின்றார். 25 வயதில் சனி தனுசுக்கு வருகின்றார். மேற்கூறிய சேர்க்கையின் காரணமாக அவர் தனது சொந்த நாடக நிறுவனத்தை, அதாவது சொந்தமாக ஒரு நாடக நிறுவனத்தை ஆரம்பிக்கின்றார். இந்த காலகட்டத்தில் அவர் தனது சக கலைஞர்களுடன் பல தவறான உறவுகளை வைத்திருந்தார். 28 வயதில் குரு சிம்மத்துக்கு வரும்போது சனி சுக்கிரனுக்கு குருவின் தொடர்பு கிடைக்கின்றது. ஜாதகர் திருமணம் செய்கின்றார். அதாவது இந்த காலகட்டத்தில் சிம்மத்துக்கு குரு வரும்போது அந்த காலகட்டத்தில் சனிக்கும் சுக்கிரனுக்கும் குருவின் தொடர்பு கிடைக்கின்றது. ஜாதகர் திருமணம் செய்கின்றார். கோச்சார சனி இந்த காலகட்டத்தில் மகரத்துக்கு வருகின்றார். அங்கு சந்திரன் இருக்கின்றார். அவரது உறவினர்கள் மற்றும் சக ஊழியர்களால் இவர் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. சந்திரன் கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த ஜாதகருக்கு உறவினர்கள் மற்றும் சக ஊழியர்களால் இவர் மீது குற்றம் சாட்டப்படுகிறது.
30 வயதாகும் போது கேது மிதுனத்தில் இருப்பார். ஜாதகத்தில் உள்ள சனி கேதுவோடு தொடர்பு வருகிறது. சனி கும்பத்துக்கு வரும்போது சனி கேதுவோடு தொடர்பு வருகிறது. குரு துலாத்துக்கு வரும்போதும் சனி கேதுவோடு தொடர்பு வருகிறது. எதிர்பாலினத்தவர்களுடனும் நண்பர்களுடனும் ஏற்பட்ட மோசமான தொடர்பு காரணமாக அவர் கட்டியெழுப்பிய பேரரசை இழந்தார். ஆனால் சனி மற்றும் குரு சுக்கிரன் ஆகியவற்றில் குருவின் தொடர்பு இருப்பதன் காரணமாக அவர் தைரியமாக அடியெடுத்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இராணுவ பணியில் சேர்ந்தார். இந்த காலகட்டத்தில் அவருக்கு பெண் குழந்தை பாக்கியம் கிடைத்தது. இந்த குழந்தை நீண்ட காலம் வாழவில்லை. காரணம், சுக்கிரன் திரிகோண ரீதியாக ராகுவோடு தொடர்பு கொள்கின்றார். 32 வயது ஆகும்போது ராகு தனுசுக்கு வருகின்றார். மகளாகிய சுக்கிரனோடு தொடர்பு கொள்கின்றார். குருவும் அந்த காலகட்டத்தில் தனுசில் இருக்கின்றார். சுக்கிரன் குருவை தொடர்பு கொள்கிறார். மற்றொரு பெண் குழந்தை அவருக்கு கிடைக்கின்றது. குரு கும்பத்துக்கு வரும்போது அலுவலகத்தில் நல்ல நிலையில் இருந்த அவர் பிறந்த சந்திரனை குரு கடப்பதால் வேறு இடத்துக்கு மாறினார். சனி மேசத்துக்கு வரும்போது பிறந்த ஜாதகத்தில் உள்ள குரு சூரியன் சுக்கிரன் மற்றும் புதனுடன் தொடர்படுகிறது. வெற்றியுடன் வாழ்க்கையை அனுபவித்தார் என்று சொல்லலாம். குரு மீனத்துக்கு வரும்போது இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கின்றார். மீண்டும் ஒரு பெண் குழந்தை கிடைக்கின்றது. 37 வயதில் சனி மற்றும் குரு விருச்சிக ராசியோடு தொடர்புபடுகிறது. திடீரென இராணுவ வேலையை விட்டுவிட்டார். மேலும் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டார். 38 வயதில் குரு மிதுனத்துக்கு வரும்போது பிறப்பு ஜாதகத்தில் உள்ள சனி பிளஸ் கேதுவோடு தொடர்படுகிறது. மேலும் அதாவது புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் குருவோடு கோச்சார குரு தொடர்பு கொள்கிறார். குறைந்த வகை வணிகத்தின் மூலமாக சொந்தமாக வருமானம் ஈட்டத் தொடங்கினார். 43 வயதில் சனி கடகத்துக்கு வரும்போது பிறப்பு ஜாதகத்தில் உள்ள சந்திரனோடு தொடர்பு ஏற்படுகிறது. அந்த சிறு தொழிலை மனைவியோடு விட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறுகின்றார். 44 வயதில் சனி சிம்மத்துக்கு வருகின்றார். குரு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதனோடு தொடர்பு கொள்கிறார். குரு தனுசுக்கு வந்து குரு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதனோடு தொடர்பு கொள்கின்றார்.
கோச்சார சூரியனும் தனுசுக்கு வந்து குரு சூரியன் தொடர்பு ஏற்படுகிறது. அவர் மீண்டும் வெவ்வேறு இடங்களில் சேவையில் இணைகின்றார். அவர் ஒரு திட்ட பணியில் எழுத்தராக சேர்ந்து தனது புதிய வாழ்க்கையை தொடங்கினார். அவருக்கு ஒரு மகனும் பாக்கியம் கிடைத்தது. கிட்டத்தட்ட இங்கேயே அவரது வாழ்க்கை செட்டில் ஆகிவிட்டது. பிறப்பு ஜாதகத்தில் குரு, அதாவது யாதகரை குறிக்கும் குரு, புதன் மற்றும் சுக்கிரனுடன் ராகுவும் திரிகோண ரீதியாக தொடர்படுகிறது. உடல் நலம் கெடுகின்றது. குருவிக்கு 11இல் சனி பிளஸ் கேது இருக்கின்றார். சனி பிளஸ் கேதுவை சந்திரனும் நெருங்கி வருவதால் மூச்சு திணறல், ஆஸ்துமா அவருக்கு இறுதி வரை தீராத நோயாக இருந்தது. 48 வயதில் குரு சுக்கிரன் மீனத்தில் வரும்போது சமய எழுச்சிக்காக நாடக நடவடிக்கைகளில் பங்கேற்றார். அதில் நல்ல பெயரை சம்பாதித்தார். 50 வயது ஆகும்போது கேது மேசத்துக்கு வரும்போது குரு மீது கேது போகும்போது உடல்நல குறைவு காரணமாக அவர் மிகவும் அவதிப்பட்டார். ஆனால் அதிக மத மற்றும் தெய்வீக சிந்தனையில் இருந்தார். குரு சனி மகரத்துக்கு வரும்போது இந்த காலகட்டத்தில் பிறந்த சந்திரனில் குரு சனி பயணிக்கும் போது அவர் சேவையிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தாலும் வேறொரு இடத்தில் வேலைக்கு செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டார். மற்றும் அவரது நேர்மையின் காரணமாக அவரது சேவைகளை நீட்டித்தார். 60 வயதில் சனி கும்பத்தில் போகும்போது பிறப்பு ஜாதகத்தில் அந்த இடத்தில் சனி பிளஸ் கேது இருக்கு. அதன் மேல் கோச்சார சனி பயணிக்கும் போது மிகுந்த மரியாதையுடன் அவர் சேவையிலிருந்து விலகினார். மகளின் வீட்டுக்கு தன்னை மாற்றிக்கொண்டார். பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குரு அவர் ஜீவகாரகன், சுக்கிரன் சூரியன் மற்றும் புதனோடு இருக்கின்றார். அவரை அவரது மகள் மற்றும் மகன் கவனித்து வந்தார்கள் என்று சொல்லலாம்.